ஆஹ் நான் வந்து ரொம்ப நாளா இங்க வரணும்னு ஆசைப்பட்டு ஊர்ல இருந்து வர முடியாம போயிடுச்சு. என் அப்பா வந்து ஊர்ல இருக்கும் போதெல்லாம் நம்ம சாரோட கட்சியில தான் போயிட்டு இருந்தாரு. நான் எனக்கு வர முடியாம போயிடுச்சேன்னு ரொம்ப ஃபீலிங்கா இருந்தது. இப்போதான் சான்ஸ் கிடைச்சிருக்குன்னு வந்து பார்த்தேன். இப்போவும் இங்க இவ்வளோ கூட்டம் இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பர்சனலி நான் சாரோட அவ்வளோலாம் பார்த்ததில்ல, பழகுனதில்ல. ஆனா இங்க வந்து இதுக்கப்புறம் நான் கேட்ட அப்புறம் தான் நானும் I become one of the very big fan of him actually. ரொம்ப திருப்தியாகவும் இருக்கு, ஹாப்பியா இருக்கு. Sir, he lived a nice life and he is going to be happy there, I feel. Ah.
வணக்கம்மா, எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் ஆம்பூர்லேருந்து வரோம். திங்கக்கிழமை வந்து இங்கே வரணுன்ட்டு வந்தேன். நான் வந்தேன், ஒரு வேலையாக வந்தேன். நான் ஒரு அட்ரஸை தேடி வந்தேன். அப்போ எங்கே போகிறது என்னன்னு தெரில. கேப்டன் ஐயாவுடைய கோயிலுக்கு வந்தால் அவங்கள யாரையாச்சும் பார்க்கலான்ட்டு நான் வந்தேன். அப்போ வந்து கொஞ்ச நேரம் இங்கே வந்து உள்ளே போய் பூவெல்லாம் போடலான்ட்டு போனாக்கா எனக்கு முன்னாடி ஒரு ரெண்டு லேடி வந்து அவர் கையில் பேசுகிற மாதிரி பேசின்னு இருக்கிறாங்க. எனக்கு அது அவங்கள கொஞ்ச நேரம் பார்த்து அப்படியே நின்று இருந்தேன் நான். இப்படி அவங்க அவர் காலை தொட்டு அவங்க பேசின்னுக்கிறாங்க சத்தம் சத்தமாக அவர் கையில். சரி, நானும் வந்து அவங்கள பார்த்துட்டு நானும் வந்து இந்த மாதிரி நீங்கள் பூமியில் இருக்கும்போது எவ்வளோ ஏழைங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சுக்கிறீங்க, ஆனால் நானும் ஒரு கஷ்டத்தை தேடி தான் சார் இங்கே வந்துக்கிறேன் ஐயா. எனக்கு வந்து நீங்கள் இன்னைக்கு இல்லை, ஆனாலும் இது கோயிலுன்னு சொல்கிறாங்க, அதில் நீங்கள் சாமியாக்கிறேன்னு சொல்கிறாங்க, அது உண்மைன்னா நான் தேடி வந்தவங்களவே இந்த இடத்துலேருந்து போகிற வரைக்கெல்லாம் நான் பார்த்தே ஆகணும். ஒரு அட்ரஸாவது வேணும், இல்லைன்னா ஒரு ஃபோன் நம்பராவது எனக்கு கிடைக்கணும்னு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனேன் நான். இங்கே அங்கே போயிட்டு சாப்பிட்டு அந்த கல்யாண மண்டபத்தெல்லாம் சுற்றிட்டு அங்கெல்லாம் ஒரு நாலஞ்சு பேரை விசாரித்தேன் நான். யாருமே அந்த ஃபோன் நம்பரை தரமாட்டேன்ட்டாங்க. தரமாட்டேன்னா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த இடத்துல தான் கொஞ்சம் சோர்ந்து வெயிலாக்கு இது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உக்காந்து இருந்தேன் நான். நாங்கள் ஒரு ஆட்டோவில் வந்தோம். நான் கேட்ட அட்ரஸை வந்து அவங்க நுங்கம்பாக்கம் விஜய் டிவிக்கு போனால் ஒரு அட்ரஸ் கிடைக்கும், பாலா சாருடைய அட்ரஸை தான் நான் சொல்கிறேன். அப்புறமா அங்கே அவருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நான் உக்காந்துருந்தேன் அந்த இடத்துல. அங்கே உக்காந்துக்கும் போது ஒரு மூணு பிள்ளைங்க வந்துச்சுங்க. நான் வந்து நீங்கள் இந்த ஊரப்பா, இந்த மாதிரி இந்த அட்ரஸ்ஸு எனக்கு இந்த ஃபோன் நம்பர்னா எங்களுக்கு கூட தெரியாதும்மா, ஆனால் நாங்கள் யூடியூப் சேனல்காரு, உங்களை பேட்டி எடுத்து நாங்கள் போடுறோம், அவர் பார்த்துட்டு உங்களுக்கு பேசுவார் அப்படின்னு. அதே போல்
நீங்க யாருமா?
நாங்கள் நாங்கள் வந்து ஆம்பூர்லேருந்து வந்துக்கிறோம். நிறையா வி பாலசாரை பார்க்கணும்,
யாரை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க? எந்த பாலா? டைரக்டர் பாலா?
இந்த விஜய் டிவியில் இருக்கிறாரு இல்லை கேபி, அவரை பார்க்கணும், அவர் கையில் ஒரு உதவி கேட்கறதுக்காக நான் வந்தது.
பாலா, ஆமா, கேபிஒய் பாலா. ஆம்பூர்ல இருந்து.
ஆம்பூர்லேருந்து வந்தேன் நான். அவர் அட்ரஸை தேடி வந்தேன் இந்த இடத்துக்கு.
பாலா உதவி செய்வாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்கள் தான் யூடியூப் சேனலில் பார்க்குறோங்க.
என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைமா?
எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அதை வந்து அவர் கையில் நேரில் பேசுகிறேன்னு தான் சொன்னேன் நான். சரி, அவர் மூலியமா ஒரு ரெண்டு பேரை பார்க்கணுன்றதுக்காக அவரை பார்க்கணுன்னு நான் சொன்னேன். அவர் அந்த பிள்ளைங்களே என்னை பேட்டி எடுத்து போட்டாங்க. நேற்று போட்டு அவர் என் கையில் பேசினார். அதனால அவருக்கு வந்து அங்கிருந்து வந்து நன்றி சொல்லிட்டு போகிறதுக்காக வந்தேன் விஜயகாந்த் ஐயாவுக்கு. அவர் கோயிலில் வந்து நான் வேண்டிக்கின்னு போனேன். எனக்கு உடனே அது நடந்துச்சு. இந்த இடத்த விட்டு போகிற வரைக்கும் எனக்கு தெரியணும். நான் தேடி அவங்கள போல என்னை தேடி அவர் பேச வச்சாரு. இது உண்மையான கோயில். அவர் உயிரோடு இருக்கிறாரு. அவர் தெய்வமா வாழ்றாரு. அவருக்கு நன்றி சொல்ல தான் நான் வந்தேன்.
பாலா என்ன சொன்னாருமா?
பாலா என்ன சொன்னாருன்னா, உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் நான் செய்கிறேன், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னாரு. நீங்கள் வளர்ந்து வர பிள்ளை, நான் வந்து உங்கள் கையில் அவ்வளோ பெரிய பிரச்சனையாக சொல்லலை. நான் ராகவையா நான் அவர் மா டான்ஸ் மாஸ்டரா, அவர் பேர் லாரன்ஸு, அவரையும் அதே போல் இதோ கேப்டன் ஐயா பிள்ளை விஜய் பிரபாவையும்.
லார் ராகவலா விஜய் பிரபா.
ஏன்னா தாய் உள்ள மனசு உள்ளவங்க அவங்களாம். இங்கே இங்கே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கோடி கணக்கில் நடிகருங்க, அவ்வளோ கோடி கோடியாக வச்சுருக்கிறாங்க. எல்லாரையும் தேடி போகலாம். அந்த தாய் உள்ள மனசு யார் இருக்கிறாங்களோ அவங்கள தேடி போகணும், அவங்கள பார்க்கணும். அவ இவர் கையில் போனோம். ஏன்னா எங்களால அவங்களையெல்லாம் சாதாரணமாக பார்க்க முடியுமா? யார் மூலியமாவது போனால் தான் பார்க்க முடியும்னு அந்த பாலாயா பாலா சாருடைய அட்ரஸ் கேட்டு இது பண்ணதுனால அவர் பேசுறேன்னு சொல்லி
கேப்டன் கிட்ட இப்ப வேண்டுனீங்க, நடந்துருச்சு.
உண்மையா நடந்துச்சு. இது உண்மையான கோயிலுப்பா, இது உண்மையான கோயில், இது உண்மையா ஒரு தெய்வமா வாழ்றாரு. எனக்கு நடந்துச்சு. இந்த இடத்துல இருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு போற வரைக்கும் எனக்கு வந்து அந்த அந்த அதிசயம் நடந்துச்சு. அவர் சாமி தான், உண்மையா சாமியா ஆயிட்டாரு அவர்.
அங்க இருந்து நீங்க வரும்போது உங்களுக்கு யாரு என்னன்னே தெரியாது.
யாருமே தெரியாதப்ப இந்த சென்னையில் ஒரு மனுஷர் கூட எங்களுக்கு தெரியாது. இவர் மட்டும் தான் தெரியும்னு இவர் கோயிலுக்கு வந்தேன் நான். அவர் வழிவாசல திறந்து எனக்கு அந்த இடத்தைய காமிச்சாரு. அவர் நேற்று தான் அவர் நைட்டெல்லாம் எத்தனை பேர் ஃபோன் பண்ணி என் கையில் பேசினே இருக்கிறாங்க. என்னால் அங்கே தங்கவே முடியல. மறுபடியும் ஆயிரம் ரூபாய் செலவான போது கூட கடை வாங்கின்னு வந்து அவருக்கு நன்றி சொல்லிட்டு போகிறேன் நான் இப்போ. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
கேப்டன் நம்ம கூட.
ஆக்சுவலி கேப்டன் விஜயகாந்த் வந்து ப படத்தில் பார்த்துருக்கேன், நிறையா படம் பார்த்துருக்கேன். விஜய் கூடலாம் அவர் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பார். அது அம்மா அப்பா கூட அவரோட கட்சியில் தான் இருந்தார். அப்பா பெரியப்பாலாம் கூட அவர் கூட கட்சி மீட்டிங்கில் கூட போயிருக்கேன், பார்த்துருக்கேன் எல்லாமே. அதனால் பிடிக்கும். அது அப்பா அவர் வந்து அந்த சமூக சேவைலாம் அதிகமாக பண்ணுவார். அதை பார்த்து நாங்களும் எங்களுக்கும் ஒரு டீமை வச்சுருக்கோம். நாங்களும் அதை வந்து நாங்களும் மாதம் மாதம் கூட நாங்களும் இது ஃபுட்டெல்லாம் இது பண்ணுறோம். அதனால வந்து இவரோட ஹேஷ்டேக்லாம் யூஸ் பண்ணி போடுவோம் நாங்கள். ஸோ டேக் பண்ணி விடுவோம். ஆனால் நாங்களும் ஃப்ரெண்ட்ஸாக கூட வந்து பார்த்துருக்கோம். ஒரு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி நாங்களும் வந்து பார்த்தோம். அப்போ ஃபுல்லாக சான்ஸ் ஜனமாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்த்துட்டு மாலைலாம் போட்டுட்டு போயிட்டோம் நாங்கள்.
ஹலோ, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் நான் சின்ன வயசுலேருந்து அவர் நிறைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் அவரோட புகழெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ தெரியாது. ஆனாலும் நான் கட்சியில் இருந்து அவர் கொடியெல்லாம் ஏற்றிருக்கேன் ஊரில், நான் வில்லேஜில். ரொம்ப நாள் ஆச்சு, நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அது. சரி, இப்போ அவர் இறந்த பிறகு தான் அவருடைய புகழ் எங்களுக்கு தெரிஞ்சு வந்தது. அவர் எவ்வளோ ஏழை மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்காரு, நிறைய பணங்கள்லாம் கொடுத்துருக்காரு, நிறைய உதவிகளை கொடுத்துருக்காரு, நிறைய அன்னதானங்கள்லாம் செப்பு விட்டுருக்காரு. அவருடைய மக்களை எல்லாம் நாங்கள் இப்போ தான் அவர் மக்களை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அவருடைய ரசிகர்களை இருந்து நாங்கள் அவருடைய பற்றி நாங்கள் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து அவர் இடத்துல பேசுகிறோம். அவருக்கு
இவ்வளோ இவ்வளோ வருஷமா கேப்டன் பத்தி யாரும் பேசல, அவர் இல்லாதப்ப பேசுறது எப்படி இருக்கு?
அவள் ஆம் அவர் இல்லாதப்ப பேசுறது ரொம்ப ஃபீலிங்காக இருக்குங்க சார். அவர் இருந்தப்போ பேசியிருந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். போன இதில் கூட ஆட்சியில் கூட அவர் வர வச்சிருக்கலாம். அதனால எங்களுக்கு அவரை பற்றி தெரியல. இப்போ தான் வெளியே வந்ததுனால எங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். அவருக்கு அனுதாபம் நாங்கள் ஓட்டுங்கெல்லாம் போடலாம்னு ஒரு ஆர்வமாக இருக்கோம்.
நீங்க கேப்டனை எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
எவ்வளோ நிறைய மிஸ் பண்ணிட்டோம். இப்போ தான் மிஸ் பண்ண, ஏன்டா மிஸ் பண்ணுன்னு நாங்கள் வருத்தப்படுறோம். அப்போல்லாம் தெரியல அவ்வளோ. அதனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் நம்ம விஜயகாந்த் சார் பற்றி.